ஈவினிங் teatime snacks சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப பொருள்லாம் தேவையில்லை. ஒரு கப் அரிசி மாவு அது இருந்தாலுமே போதும், சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பாருங்கள். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இஞ்சி இஞ்சி வந்து ஒரு சின்ன அங்குலத்துண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதுதான் நான் எடுத்திருக்கேன். அந்த இஞ்சியை துருவிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ, இந்த கேரட் அந்த மாதிரி அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா துருவி சேர்த்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். ஒரு கப்பு வந்து அரிசி மாவு, கால் கப்பு வந்து கடலை மாவு, ஒரு குழிக்கரண்டி ரவை, பெருங்காயம், ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா. உங்களுக்கு ஆப்ப சோடா வேணான்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சூடான எண்ணெய் அது ஒரு குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டியில் தான் நான் சேர்க்குறேன். அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன். இப்போ வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் இதை சேர்த்துடுறேன். இப்போ எனக்கு பச்சை மிளகா காரம் வேணாம் அப்படின்றவங்க அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து கம்மி பண்ணுறவங்க கூட கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே பெசரி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கலந்துக்கணும். நல்லா அந்த உருண்டை பிடிச்சி வர அளவுக்கு இதோ இந்த அளவுக்கு அப்படி கலந்துக்கோங்க. இல்லை வடை மாதிரி தட்டி போட போகிறோம் அப்படின்றவங்க தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணி பண்ணிவிட்டு அந்த வடை தட்டுற அளவு கூட பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு வடை மாதிரி கூட நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். இது வந்து கரண்டியில் அப்படியே கிள்ளி கிள்ளி விடுறேன். இந்த கையில் கூட நம்ம எடுத்து அப்படி விடலாம். அந்த எல்லா பக்கத்துலேயும் நான் வந்து அந்த இடைவெளி இருக்கிற இடத்துல இந்த மாவை கிள்ளி போடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும். இது நல்லா திருப்பி போடுறேன். இது கொஞ்சம் செவந்து வரணும், நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இந்த ஈவினிங் டைமில் நம்ம வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் போல் இருந்ததுன்னா சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். ஸ்கூலில் விட்டு வர குழந்தைங்களுக்கும் இதை கடகடன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இது நல்லா அந்த பபுள்ஸ்லாம் போய் நல்லா வெந்துடுது, நல்லா செவந்து வந்துடுது. இதை நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு அடுத்த பேட்ச் நான் போடுறேன். அடுத்த பேட்ச் நான் கையிலே போடுறேன். இந்த கையில் போட்டால் இந்த எண்ணெய் தெறிக்கும் அப்படின்னு பயப்படுறவங்க வந்து கரண்டியில் வச்சுக்கோ, அந்த மாதிரி கரண்டியில் கிள்ளி கிள்ளி போடுங்க. இது கையிலலாம் படாது, ஜாக்கிரதையாகவே நீங்கள் இதை போடலாம்.
எல்லாமே இது சேர்த்துட்டேன். இந்த teatime snacks வந்து இது செய்யறதுக்கு ரொம்ப பொருள்லாம் தேவைப்படாது. இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க, எனக்கு காய்கறிலாம் சேர்க்க வேணுன்றவங்க அந்த கேபேஜ் கொஞ்சம் போடலாம். அப்புறம் கேரட்டும் கொஞ்சம் துருவி போடலாம். அது அவங்கவுங்க இஷ்டம்தான். வீட்டில் இருக்கிற காய்கறிகளை, அதாவது கேரட்டு கேபேஜ்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு கூட நல்லா துருவி இதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ நல்லா கிறிஸ்பாக உள்ள சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய்லாம் இது குடிக்காது. இது கலந்து ஊற வைக்கணும் என்ற அவசியமே கிடையாது. இதெல்லாம் அப்படியே எல்லாமே கலந்துட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். Thank you.